சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் 17. தெருவிளக்கின் வெளிச்சத்தில் இவர்கள் இருவரையும் எல்லோரும் பார்த்துவிட்டு தங்களுக்குள் ரகசியமாக ஏதோ பேசிக்கொண்டனர். பரணி அந்த ஊர் மக்களுக்கு ஓரளவுக்கு அறிமுகமானவள் என்பதால் எல்லாருடைய பேச்சும் இவர்களை பற்றியே இருந்தது. ஆஸ்பத்திரியில் இருந்த இரவு நேர டாக்டர் பவித்ரனின் காயத்தை பார்த்துவிட்டு எப்படியாச்சு பரணி என்று கேட்க பரணி பதில் சொல்ல திணறினாள். அது நானா தவறி நெருப்புல கை வச்சிட்டேன் டாக்டர் என்று பவித்ரன் சொல்லி சமாளித்தான். மேற்கொண்டு ஏதோ கேட்க வாயெடுத்த டாக்டர் அவர்கள் இருவரும் பார்வையாலேயே ஒருவரை ஒருவர் விழுங்குவதை பார்த்து எதுவும் கேட்காமல் வைத்தியம் செய்ய ஆரம்பித்தார். பரணியின் காயத்தையும் பார்த்து மருந்திட்டார். உள்ளங்கையில் மட்டுமே காயம் இருந்ததால் இரண்டு கைகளிலும் விரல்களை விட்டுவிட்டு கட்டு போட்டனர். இரண்டு பக்க இடுப்பிலும் ஊசி போடும்போது அவனை சிறு குழந்தை போல் பாவித்து பரணி அவன் அருகில் நின்று கையை அழுத்தமாக பற்றி கொள்ள பவித்ரன் ஊசி குத்தாத இடமில்லை என்று அவளுக்கு எப்படி தெரியும்? இருவரும் வீட்டுக்கு வரும் தெருவில் திரும்பும் போதே பவித்ரன் வீட்டுக்கார் ராகினியின் வீட்டு வாசலில் நிற்க ராகினி சாமிநாதனிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தாள். சாமிநாதனுடன் விஜயாவும் வந்திருப்பதை பார்த்த பரணியின் கால்கள் பயத்தில் பின்னிக் கொண்டன. மனதில் எவ்வளவு தைரியத்துடன் இருந்தாலும் கூட விஜயாவை பார்த்ததும் பரணிக்கு பழைய ஞாபகங்கள் வந்தன. பரணியின் மனதை படித்தவன் போல் பவித்ரன் தன் வலது கையை பரணியின் தோளில் போட்டு வளைத்து கொண்டான். ஏனோ பரணிக்கு அவனை சார்ந்தே இருக்க வேண்டும் போல் இருந்தது. இருவரும் வீட்டை நெருங்கியதும் சாமிநாதன் பவித்ரனிடம் ஓடி வந்து, ஏன்பா எங்களை இப்படி அலைய வைக்கிற, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கலாமே என்றவர் அவன் கையை இழுத்து பார்த்து, கையை வேறு காயம் பண்ணிக்கிட்டியாமே, இந்த அம்மா தான் சொன்னாங்க, இன்னும் நீங்கள் இரண்டு பேரும் சின்ன பசங்களாடா என்று அதட்டியவர் மகன் அணைப்பில் இருந்த பரணியை பார்த்தார். என்னம்மா நல்லா இருக்கியா? பரணி தலையை குனிந்து கொண்டு நல்லா இருக்கேன் அங்கிள் என்றாள். அவர்களிடம் வந்த ராகினி மெல்லிய குரலில், தெருவுல ஜனம் கூடி போச்சு, எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே போய் பேசலாம், உள்ளார வாங்க என்று கூற அப்போதுதான் பரணி கவனித்தாள் தெருவே கூடியிருந்தது. மறு பேச்சின்றி அமைதியாக அனைவரும் உள்ளே போனார்கள். உள்ளே போன பரணிக்கு அடுத்த அதிர்ச்சியாக விஜயா தன் பேரனை மடியில் வைத்து கொண்டு கண் கலங்க கொஞ்சிக் கொண்டிருந்தாள். பரணியை பார்த்ததும் நல்லா இருக்கியா பரணி என்று கேட்க பரணியால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. இயந்திரம் போல தலை அசைத்து பதில் சொன்னாள். இருந்த ஒரு நாற்காலியில் சாமிநாதன் அமர்ந்துவிட பவித்ரன் தன் தாய் அருகே தரையில் அமர்ந்தான். பரணி நின்றபடியே இருக்க ராகினி வந்தவர்களுக்கு சாப்பிட கொடுக்க இந்த நடு இரவில் எதுவுமே இல்லையே என்ற வருத்தத்தோடு சமையலறையின் மூலையில் அமர்ந்தாள். விஜயா மகனின் கையை பார்த்து, என்னடா இது சின்ன பிள்ளைங்க மாதிரி நெருப்புல விளையாண்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாமே, உன் நிலைமையை சொல்லியிருந்தா பரணி மனசு மாறி இருக்குமே ராஜா, அதை விட்டுட்டு இப்படி பண்ணுறது என்று வேதனையாக சொல்ல பவித்ரன் நிலைமை என்ன என்று பரணி குழப்பத்துடன் சாமிநாதனை பார்க்க அவர் பார்வையால் அவளை அமைதிப்படுத்தி, பவித்ரனுக்கு இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை பரணி, பயப்படாதே என்றவர் ஒரு நீண்ட பெருமூச்சுடன் மகனை பார்த்து, உன்னை காணோம்னு பழனி மொத்தமும் தேடினோம்.
அப்போ ஆட்டோ ஸ்டாண்டுல தான் சொன்னாங்க. நாயோட ஒருத்தர் ஒரு வேன் பின்னாடி பரணி பரணின்னு கத்திக்கிட்டே ஓடினாரு. அப்புறம் இங்கே வந்து ஒரு ஆட்டோவுல ஏறி வேனை பின்தொடர்ந்து போனாருன்னு சொன்னாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வீட்டுக்கு போய் உன்னை எங்கே இறக்கி விட்டார்னு கேட்டு கண்டுபிடிச்சு இங்கே வந்தோம் என்று எப்படி வந்தோம் என்பதற்கான விளக்கத்தை சொல்லிவிட்டு, சரி இரண்டு பேரும் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? இப்ப நடுச்சாமம் ஆயிடுச்சு. அதனால விடிய விடிய பொள்ளாச்சிக்கு கிளம்பலாமா என்று கேட்டார். ம் போகலாம்பா என்று ஆர்வத்துடன் முதலாளாய் பவித்திரன் குரல் கொடுக்க பரணி அமைதியாக நின்றிருந்தாள். அவள் நின்றிருந்த தோரணையே அவளின் மறுப்பை தெரிவிப்பது போல் இருக்க பரணி உங்களுக்குள்ள என்ன நடந்தது? ஏன் நீ இவனை பிரிஞ்சு வந்த? இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனா நீ வந்த பிறகு பவித்திரனுக்கு என்ன நடந்தது என்பதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கணும் என்ற சாமிநாதன் பவித்திரன் சென்னை ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்ட நாளிலிருந்து நடந்தவை அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறினார். இப்பவும் பவித்திரனுக்கு உன்னையும் பிரவுனி சந்துருவை தவிர வேற யாரையுமே தெரியல. உன் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கான் பரணி. முதல்ல வெறுத்த நாங்களே இவனோட அன்பை பார்த்து திகைச்சு போனோம் பரணி. நீ இல்லாம இவன் வாழமாட்டான்னு புரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை நாளும் உன் நினைவுகளோடு வாழ்ந்தான் பரணி. நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரை இந்த ஒன்றரை வருஷமா நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சொல்லி பல விஷயங்களை புரிய வச்சிருக்கோம். ஆனா கடைசியா நீ இவனை விட்டு போன அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு இவனுக்கு தெரியல. அதை நீ சொன்னால் தான் தெரியும் என்று கூறிவிட்டு அவளை கூர்மையுடன் பார்த்தாள். சாமிநாதன் கூறிய விஷயங்களை கேட்டு பரணி அதிர்ந்து போய் நின்றிருந்தாள். பரணியின் தலைவலிக்கு பின்னால் இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குமென்று அவள் கனவிலும் நினைத்ததில்லை. ஒவ்வொரு நாளும் வலியுடன் தன் மடி சாயும்போது எத்தனை கடவுளை பிரார்த்தித்திருப்பாள். இவன் தலைவலி தீர எத்தனை விரதங்கள் இருந்திருப்பாள். கோயில்களில் அடிப்பிரதட்சணம் அங்க பிரதட்சணம் என்று எத்தனை வேண்டுதல் செய்திருப்பாள். இதெல்லாம் ஒன்று கூட பலிக்கவில்லையா? அப்படியானால் என் காதல் பொய்யா? இல்லை கடவுள் பொய்யா? இந்த சின்ன வயசுல இவ்வளவு வேதனையை கொடுத்து மரணத்தோடு போராட விட்ட கடவுளை அவள் மனதார நிந்தித்தாள். தன் மனதில் ஓடியவற்றை வாய்விட்டுச் சொல்லி பரணி முகத்தை மூடிக்கொண்டு கதறிய போது அனைவருமே அதை கேட்டு திகைத்து போனார்கள். பவித்திரனுக்குமே இந்த விஷயங்கள் அனைத்தும் புதிது என்பதால் அவன் காதலின் ஆழம் தெரிந்து சந்தோஷத்தின் உச்சத்திற்கே போனான். தான் எவ்வளவு காதலிக்கப்பட்டிருக்கிறோம் என்று தெரிந்த அவன் மனநிலை சொல்ல வார்த்தைகள் இல்லை. விண்ணோடு வாழ்ந்தாலும் நிலவோடு ஒட்டாத மேகம் போல என்னோடு வாழ்ந்தாலும் என் மனதோடு ஒட்டாத நிலவு நீ என்று நினைத்தேன். இப்போதுதான் புரிகிறது நீ எனக்காகவே தேய்ந்து எனக்காகவே வாழ்ந்த என் இதய நிலா நீ என்று. பரணி முகத்தை மூடிக்கொண்டு தன்னை மீறி புலம்பி அழுதபடியே இருக்க விஜயா பேரனை இறக்கி தரையில் விட்டுவிட்டு எழுந்து பரணியின் அருகே வந்து பரணி அழாதம்மா. உன் பிரார்த்தனைகள் எதுவுமே வீண் போகல. எல்லாம் சேர்ந்துதான் பவித்திரனோட உயிரை காப்பாத்திருக்கு. இல்லைன்னா மூக்கு வழியா ரத்தம் வந்து சுயநினைவை சுத்தமா இழந்த பிறகு ஆபரேஷன் செய்து பவித்திரன் பிழைச்சது தெய்வ செயல்தான் பரணி.
அவன் நிலைமை என்னன்னு தெரிஞ்சிருந்தா நானும் கடவுளை வேண்டியிருப்பேன் தான். ஆனா எதுவுமே தெரியாம வெறும் தலைவலி தான்னு நினைச்சு நீ இவ்வளவு பிரார்த்தனை பண்ணியிருக்கியான்னா உன் வேண்டுதல் தாம்மா என் மகனை என்கிட்ட திரும்பி தந்திருக்கு என உருக்கமாக பேசி பரணியை தன்னோடு அணைத்து கொள்ள விஜயா கூறிய பவித்திரனின் அன்றைய நிலைமை பரணியின் கண்முன் படமாக விரிய ஐயோ என்று அலறியது அவள் இதயம். பவித்திரன் மூக்கில் ரத்தம் வந்ததா? ஆபரேஷனுக்கு முன்பே சுயநினைவை இழந்து விட்டானா? ஐயோ என்ன பயங்கரம்! பரணியால் மேலும் கட்டுப்படுத்த முடியாமல் உடல் நடுங்கியது. அவள் நடுக்கத்தை உணர்ந்த விஜயா பதட்டத்துடன் பரணி இத பாரம்மா, இப்ப பவித்திரனுக்கு ஒன்றுமில்லை, நல்லாயிட்டான் என்று ஆறுதல் கூறி அவள் நடுக்கத்தை குறைக்க முயன்றாள். அதை கவனித்த பவித்திரன் வேகமாக எழுந்து பரணி அருகே ஓடி வந்து தன் கையை காயத்தின் வலி கூட உணராது அவளை தன் தாயின் அணைப்பிலிருந்து தன் நெஞ்சில் சாய்த்து அவள் கூந்தலை வருடி முதுகை தடவி பரணி இனிமேல் எனக்கு ஒண்ணுமில்லை, நான் நல்லா இருக்கேன் பரணி, இதோ என்னை பாரு பரணி என்று அவள் முகத்தை தன் விரல்களால் நிமித்தினான் பவித்திரன். அவன் அணைப்பில் நடுக்கம் குறைந்தாலும் உதடுகள் உதறலெடுக்க முதல்லயே டாக்டரை பார்த்திருக்கலாமே, இவ்வளவு மோசமான நிலைமையிலையா போய் பார்க்கறது, உங்களுக்கு எதுவானா நான் எங்கே இருந்தாலும் அடுத்த நிமிஷமே என் உயிர் போயிருக்கும் தெரியுமா, நீங்க இப்படி இருக்கீங்கன்னு ஏன் முன்னமே சொல்லலை, நான் வேற இது தெரியாம உங்களை நெருப்புல கை வைக்க விட்டுட்டேனே என்ற பரணி அவனுடைய கட்டுப்போட்ட கரங்களில் தன் முகத்தை வைத்து என்னை மன்னிச்சிருங்க என்று வேண்டினாள். தன் கரங்களில் வெண் தாமரை மலர்ந்திருந்த அவள் முகத்தை தன்னருகே இழுத்த பவித்திரன் மன்னிப்பெல்லாம் எதுக்கு பரணி, நீயும் ரிஷியும் நம்ம வீட்டுக்கு வந்து என் கூட இருந்தாலே போதும் என்று காதலோடு கூறிவிட்டு அவள் முகத்தை நெருங்கிய பவித்திரனை நாங்க இங்கேதான் இருக்கோம் என்ற சாமிநாதனின் இருமல் உணர்த்த பரணி வெட்கமாக அவனிடமிருந்து விலகி நின்றாள். நீங்க இரண்டு பேரும் எவ்வளவு உயிருக்கு உயிரா இருந்திருக்கீங்கன்னு உங்க நடவடிக்கைகளே சொல்லுது. ஆனா பவித்திரன் சென்னை போறதுக்கு முன்னாடி நீ காணாமல் போறதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நீ சொன்னாதான் பரணி பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் என்று சாமிநாதன் கூறியதும் தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.